ஹாய் வியூவர்ஸ், அமெரிக்காவோட பொருளாதார வரி விதிப்பு கொள்கையினால் என்ன ஆகுது அப்படின்னா, உலக நாடுகள் எல்லாமே வந்து கடுமையான கோபத்தில், அமெரிக்கா மேலே கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த ட்ரம்ப்போட கோமாளித்தனத்தினால மக்களும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. உலக நாடுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஓரணியில் சேர்றாங்க. இந்த பெருமையை வந்து அமெரிக்க அதிபருக்கு டொனால்டு ட்ரம்ப்புக்கு தான் சேரும். உலகத்தில் அதிகமாக வெறுக்கப்பட்ட, உள்நாட்டு மக்களாலையும் வெளிநாட்டு மக்களாலையும் வெறுக்கப்பட்ட முதல் அமெரிக்க அதிபர் அப்படின்ற பெருமையை நோக்கி அவர் போயிட்டுருக்கிறாரு. மகா மட்டமான மகா மோசமான அதிபர் யார் அப்படின்னு சொன்னோம்னா டொனால்டு ட்ரம்ப்பை சொல்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பேரை நோக்கி வந்து அதிவேகமாக போயிட்டுருக்கிறாரு. உலகத்தில் எதிரி நாடுகள் மிக கடுமையாக மோதிக்கிட்ட அதிகமான பகையில் இருந்த நாடுகள் கூட என்ன ஆகுது, இவரால் வந்து ஒன்று சேருது. இந்த மாரி நாடுகளை ஒன்று சேர்த்த பெருமைக்காக அவருக்கு வந்து நோபல் பரிசு யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி அவர் வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைனாவும் இந்தியாவும் அவ்வளோ கடுமையான எதிரிகளாக இருந்தாங்க. ஒருத்தவங்களை ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்போ கவுக்கலான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அமெரிக்கா அதான் சாரி பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணால், இவன் வந்து ஏவுகணைகளை கொடுத்தான், அதுக்கப்புறம் வந்து விமானங்களை கொடுத்தான், ஏவுகணையை அழிக்கக்கூடிய அந்த சிஸ்டம் HQ-9 சிஸ்டம்லாம் கொடுத்தான். இவ்வளோத்தையும் கொடுத்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த இது நடந்துக்கிட்டே தான் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவரோட வரி விதிப்புகளுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவருக்கு எதிராக என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவும் ரஷ்யா, அமெரிக்கா, சாரி சைனா, அதுக்கப்புறம் மேற்குலக நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்றாங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா டொனால்டு ட்ரம்ப் தான். எல்லோரும் சேர்ந்து நாலு பக்கமும் ஒன்றா போட்டு அமெரிக்காவை சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து எல்லோரும் ஒரு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதில் வந்து இந்தியா எடுத்த ஒரு ஸ்டெப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்ட்ரா அக்கௌண்ட் அப்படின்ற வங்கி கணக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வாஸ்ட்ரான்ற வங்கி கணக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஸ்விஃப்ட் நெட்வொர்க், ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ உலகத்தில் வந்து ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாடு கூட ட்ரேட் பண்ணுறாங்க, இறக்குமதி பண்ணுறாங்க, ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த இறக்குமதி ஏற்றுமதியெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா யூஎஸ் டாலரில் பண்ணுறாங்க, காமன் கரன்சி. அப்போ யூஎஸ் டாலரில் பண்ணக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா வந்து அதுக்கான டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இருக்குது, கன்வர்ஷன் ஃபீஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்னா ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டில் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவும் ரஷ்யாவும் பார்த்திங்கன்னா மிக நெருங்கிய நட்பு நாடுகள். இந்த மிக நெருங்கிய நட்பு நாடுகள் வந்து இப்போ அதுகிட்டேருந்து என்ன பண்ணுறோம், நம்ம ஆயுதங்கள் வாங்குறோம். குறிப்பாக வந்து S-400 எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. இப்போ S-400 வந்து நம்ம 3 சிஸ்டம் வாங்கினோம். அதோட மதிப்பு பார்த்திங்கன்னா $5.4 பில்லியன். அந்த $5.4 பில்லியன் இந்தியன் ருபீஸை நேரடியாக போய் ரஷ்யாட்ட நம்ம கொடுத்து வாங்க முடியாது. அப்போ தான் வந்து இதில் யார் வந்து ப்ளே பண்ணுறாங்கன்னா ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டுன்ற ஒரு இது வந்து இன்டர்மீடியேட் ப்ரோக்கரேஜ் வந்து ப்ளே வராங்க, சீனுக்கு வராங்க. நம்ம என்ன பண்ணணும், இந்தியன் ருபீஸை ஃபஸ்ட்டு வந்து டாலராக கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு ஈக்குவலண்டாக இதை வந்து டாலராக கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணி என்ன பண்ணணும், ஸ்விஃப்ட் நெட்வொர்க்குக்கு அனுப்பணும். ஸ்விஃப்ட் நெட்வொர்க் என்ன பண்ணணும், இன்டர்மீடியேட் சார்ஜஸ்லாம் அவங்க வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட அந்த கரன்சியை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த டாலரை வந்து என்ன பண்ணுவாங்க, ரூபிலாக கன்வெர்ட் பண்ணுவாங்க அவங்களோட ஸ்விஃப்ட் நெட்வொர்க்குக்கு, ரஷ்யன் ஸ்விஃப்ட் நெட்வொர்க்கு. அதுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி 3 டிரான்சாக்ஷன் நடக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு டாலராக ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணுற கன்வர்ஷன், அதுக்கப்புறம் அந்த ஸ்விஃப்ட்டுக்கு போகணும். ஸ்விஃப்ட் வந்து இன்டர்மீடியேட் சார்ஜ் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதோட கரஸ்பாண்டிங் கரன்சியாக மாற்றுவாங்க. ஸோ இப்படி நடக்கிறப்போ ஒரு மில்லியனுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்ற மாதிரி அப்ராக்சிமேட்டாக பார்க்கலாம். இப்போ நடந்த டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா $5.4 பில்லியன். அதில் வந்து இவனுக்கு கிடைச்ச கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா $1.8 மில்லியன் கிடச்சிருக்குது. அதாவது எதுவுமே பண்ணலை இவன், ஆயுதம் விற்கலை, எதுவுமே பண்ணலை. என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, இந்த பொருளை நம்ம தான் வாங்குகிறோம். வாங்கக்குள்ளே குறுக்கால இருக்க இவனுக்கு எவ்வளோ கிடைக்குது? $1.8 மில்லியன் வந்து கிடைக்குது. ஸோ இப்போ இந்த கன்வர்ஷன் ரேட்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மில்லியனுக்கும் எவ்வளோ எடுக்கிறாங்கன்றதை அப்ராக்சிமேட்டாக பார்க்கலாம். இப்போ இந்தியன் ரூபாயிலேருந்து வந்து இப்போ கரன்சிக்கு மாற்றுறாங்க, யூஎஸ் கரன்சிக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 0.15% வருது. கிட்டத்தட்ட $1,500 வருது அந்த கம்மி இது ஒண்டியும் கரன்சி கன்வர்ஷனுக்கு ஒண்டியும் சார்ஜஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இன்டர்மீடியட் அந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக வந்து $50 to $120 வருது கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் யூஎஸ் டாலர்லேருந்து ரூபிலாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 0.25% எடுக்கிறாங்க. அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வருதுன்னா $2,500 வருது. இது டோட்டலாக வந்து இதோட இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் வந்து எவ்வளோ வருது கன்வர்ஷன் ஒரு ஒரு கண்ட்ரிஸும் செலவு பண்ணுது அப்படின்னா 4,550 to 4,120 sorry dollar வருது. இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 5.4 4.5 பில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து நம்ம மாற்றுறோம் அப்படின்னா 4,050 into 4,500 போட்டிங்கன்னா 18,22,500 rupees, அதாவது $500 வந்து என்ன வருது அமெரிக்காவுக்கு இந்த டூல் மூலமாக கிடைக்கிது. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, $1.8 மில்லியன் வந்து அவனுக்கு இந்த டிரான்சாக்ஷன் மூலமாக கிடைக்கிது. ஸோ இப்படி தான் வந்து உலக வர்த்தகங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். அதேமாரி வந்து உலகத்தில் டெய்லி வந்து டிரான்சாக்ஷன் வந்து எவ்வளோ நடந்துகிட்ருக்குது, எவ்வளோத்துக்கும் வந்து பணம் எங்கேருந்து வருது, யார் வந்து கமிஷன் இதை இது பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அமெரிக்கா வந்து எந்த வேலையுமே செய்யாத சும்மா உட்காந்து சம்பாதிக்கிறான். இதனால தான் வந்து அமெரிக்கா வந்து ரொம்ப பொருளாதார சக்தி அப்படி இப்படின்னுட்டு சும்மா வர காசை வச்சுட்டு அவன் ஊரை ஏமாற்றி நிற்கிறான். ஸோ இதுக்கெல்லாம் தான் ஆப்பு வைக்கிறதுக்கு தான் உலக நாடுகள் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் நம்ம எடுத்தது தான் வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்டு. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து 22 வங்கியில் மற்ற நாடுகளில் வந்து கிளைகளை ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்திய அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்னா ஆர்பிஐயோட பர்மிஷன் எதுவுமே தேவை கிடையாது. இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆர்பிஐயோட பர்மிஷன் தேவையில்லாத இந்தியன் கரன்சியை தேவையான அளவு வச்சுருப்பாங்க. இந்த தேவையான அளவு வச்சுருக்கப்ப என்ன பண்ணலான்னா இதில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரஷ்யாவில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா ரஷ்யா வந்து நம்மள்ட்ட இது பண்ணணும்னா அவங்க ஒரு அக்கௌண்ட்டை வந்து அங்கே ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அவங்களோட அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ரூபிலுக்கு ஈக்குவலான இந்திய ருபீஸாக கன்வெர்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு அனுப்புவாங்க. ஸோ இதை வந்து எந்த கரன்சியில் வேணாலும் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டாலரில் தான் இது பண்ணணும், இல்லை வந்து இதில் எப்படி வேணாலும் அவங்க கொடுக்கலாம். அந்த கரன்சியை டாலரில் கொடுக்கலாம், எண்ணில் கொடுக்கலாம், இல்லை பவுண்ட்ஸில் கொடுக்கலாம், எதை வேணாலும் கொடுக்கலாம். இதை கொடுக்குறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அவங்க அதுக்கு கொடுக்குறப்ப அதுக்கு தேவையான வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ரூபாயாக மாற்றி என்ன பண்ணுவாங்க, நம்மளோட இது கொடுப்பாங்க. ஸோ இப்போ ரூபாயை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், நிர்ணயிக்கப்படாத கரன்சி, அதாவது அந்த கரன்சி எல்லாம் தேவையான அளவு இல்லாத ஒரு பட்சத்தில், அதாவது அந்த கரன்சி வந்து அவங்களோட கரன்சியில் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், டாலராக கொடுக்கலாம், அதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா. அதேமாரி என்ன பண்ணுறாங்க, உலகம் ஃபுல்லாக எல்லா கண்ட்ரீஸ்லையும் இதேமாரி ஓப்பன் பண்ணுறாங்க, பிளான் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு கண்ட்ரீஸும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து அதில் டெபாசிட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ நாமளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டு மூலமாக தானே டிரான்சாக்ஷன் நடக்குது உலகம் ஃபுல்லாகவே. நாம் என்ன பண்ணியிருப்போம், குறிப்பிட்ட டாலரை என்ன பண்ணியிருப்போம், அந்த ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டில் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்போம். அதுக்கு எந்த டெபாசிட் பண்ணதுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதேமாரி உலக நாடுகள் எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த டிரான்சாக்ஷனை ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஏன்னா கன்வர்ஷன் பண்ணி பண்ணுறதுக்கு பதிலாக ரெடிமேடாக இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து அப்படியே அனுப்பி விட்டுடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கண்ட்ரிஸும் அதில் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த டெபாசிட் பண்ண அமௌண்ட்டுக்கு அவங்க எதுவுமே வட்டியெல்லாம் தரமாட்டாங்க. அப்படி தான் என்ன பண்ணாங்க, $600 பில்லியன் வந்து என்ன பண்ணாங்க, ரஷ்யாக்காரங்க ஆல்ரெடி அதில் கரன்சியை ரிசர்வில் வச்சுருந்தாங்க ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டில். அதுதான் வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடந்த போரில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அமௌண்ட்டை நாங்கள் தரமாட்டோம், ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அமெரிக்காக்காரன் அடாவடி பண்ண பொருளாதார தடை வச்சுட்டு இப்போ அமெரிக்கா மீது வந்து என்ன ஆயிடுச்சு, நம்பகத்தன்மை உருவாயிடுச்சு. இவன் வந்து இதேமாரி ரஷ்யாவுக்கே இதேமாரி பண்ணுறான் அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன பண்ணுவான், இந்த அமௌண்ட்டை தரமாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லுவான். அப்படின்றனால அவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்று வழியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாற்று வழியை தேடினதில் ஒரு பகுதி தான் வந்து இந்த வேஸ்ட்ரோ அக்கௌண்ட்டு. இப்போ நம்மளுக்கும் அதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, இந்த வேஸ்ட்ரோ அக்கௌண்ட்டில் என்ன பண்ணலாம், அவங்க வந்து டெபாசிட் பண்ணலாம். எவ்வளோ அமௌண்ட்டையும் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணலாம். டெபாசிட் பண்ண அமௌண்ட்டுக்கு எந்த வட்டியும் கிடையாதுனால இப்போ அந்த பேங்க்கில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த மணி வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அதனால் அந்த பேங்க்கும் வந்து வளர்ச்சி அடையும். இது வந்து நம்மளுக்கு வந்து அடிஷ்னல் அமௌண்ட்டாக இருக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கப்ப என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக டாலரோட இப்போ இது வந்து அமௌண்ட் என்ன, சாரி வேல்யூ என்ன, அது குறைஞ்சிட்டே இருக்கும். எப்படி வேல்யூ குறைஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னா, இப்போ இதேமாரி நம்மளும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்க, அடிஷ்னலாக வந்து நம்ம கூட டிரான்சாக்ஷன் வச்சுக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த அமெரிக்கன் டாலர்ஸில் டெபாசிட் பண்ணாத, ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணாத என்ன பண்ணுவாங்க, இந்தியன் இதுக்கு பேங்க்குக்கு வருவாங்க. இப்படி இந்தியன் பேங்க்குக்கு அவங்க வர்றப்ப என்ன ஆகும்னா, அங்கே போகிற டெபாசிட் ஆப்வியஸில் குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி குறைய ஆரம்பிக்க குறைய ஆரம்பிக்க என்ன ஆகும், டாலரோட மதிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி டாலரோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைகிறப்ப என்ன பண்ணும், பர்ச்சேஸ் பவர் இதுன்னு சொல்லுவாங்க, அதோட வேல்யூ பிபிபி அதோட வேல்யூ வந்து குறையக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பாண்டுகளாக வந்து அமெரிக்கன் டாலர்ஸில் பாண்டு பத்திரங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்களே, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களே, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு வெளியில் வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. விற்க ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக டாலரோட வேல்யூ வந்து இன்னும் போக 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 குறைஞ்சிட்டே இருக்கும். குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து $25 ஒரு எக்ஸாம்பிளுக்கு விற்கிது அப்படின்னா இனி வரும் காலங்களில் $50 $100 விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ இப்போ விலைவாசி விண்ணுன்னு போய்டும். ஏன்னா அவனோட டாலரோட மதிப்பு அதிகமாக இருந்ததுனால என்ன பண்ணுறான், நம்மள்ட்ட வந்து கம்மியான விலைக்கு வாங்குற மாரி இருக்குது. இப்போ நம்மளோட கரன்சி அதிகமாகும், டாலரோட மதிப்பு குறைய குறைய அவன் என்ன பண்ணணும், அவன் வந்து பர்ச்சேஸ் பவர் இது வந்து அதிகமாக கொடுத்து தான் வாங்குற மாரி இருக்கும். வாங்குறப்ப வந்து கண்டிப்பாக அமெரிக்காவோட டாலர் வந்து அதில் பாதாளத்துக்கு போகும். அதில் பாதாளத்துக்கு போச்சுன்னா அவனுக்கு அந்த ஸ்விஃப்ட் அக்கௌண்ட்டுன்ற ஒன்றே இல்லாத போய்டும் வருங்காலங்களில். அப்போ வந்து அமெரிக்க டாலரே எதுக்குமே தேவை கிடையாது. ஒவ்வொரு நாடும் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து இந்த டிரான்சாக்ஷன் வந்து ஃபுல்லாகவே எதில் நடக்கும், அவங்க ஓன் கரன்சியில் நடக்க ஆரம்பிச்சுன்னா டாலருக்கு வேலையே கிடையாது போயிடும். இவர் உட்காந்துட்டே இந்த கமிஷன் வாங்குற அந்த இதுவும் போயிடும். டாலரோட மதிப்பும் குறைஞ்சிடும். டாலரோட மதிப்பு குறைஞ்சுன்னா அமெரிக்கான்ற ஒரு கனவு தேசமே வந்து கனவாக போயிடும் எல்லாருக்குமே. இப்படி ஒரு தேசத்தை வந்து இப்படி படு பாதாளத்தில் தள்ளின பெருமை யாருக்கு அப்படின்னா வந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு தான். அவர் வந்து ஃபஸ்ட்டு இதில் நல்லா பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க போகிறாங்க. அவரோட ஆணவத்தினால அந்த தேசம் வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு கனவு தேசம். எல்லாருக்கும் பல பேருக்கு வந்து கனவு தேசமாக இருந்தது வந்து என்ன ஆயிடுச்சு, பகல் கனவு தேசமாக போயிடுச்சு அது. அந்த அதாவது அமெரிக்க அதிபர்களில் மிக மோசமான அதிபர், உலகத்தளவில் மிக மோசமான தலைவர் அப்படின்ற பேரை நோக்கி இவர் என்ன பண்ணிட்டு வேகமாக போயிட்டுருக்கிறாரு. அந்த தேச மக்கள் எல்லாமே எதிர்த்து என்ன பண்ணிட்டாங்க, வீதிகளை வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. மிக விரைவில் வந்து இது மாறுனா அமெரிக்காவுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா உலக நாடுகளுக்கு ரொம்ப நல்லது. பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்போட கோமாளித்தனம் முடிவுக்கு வருதா, இல்லை வந்து அமெரிக்கான்ற ஒரு தேசம் வந்து பல துண்டுகளாக சிதறி உலக நாடுகளில் அமைதியும் அன்பையும் வந்து விதைக்க போகுதா அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.